அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே ஒரு சமயத்தில் கண்டிச்சிருக்கிறான். அந்த தருணத்தை பற்றிய பதிவு தான் இது. நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு முடிகிற நேரத்தில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான ஒரு படிப்பினை, ஒரு பாடம் இந்த நிகழ்ச்சி முடிகிற நேரத்தில் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒரு மனைவியர் வீட்டில் தேன் சாப்பிட்றாங்க. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னும் ரெண்டு மனைவியரான அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஒரு வித ஒரு பொசசிவ்னஸ், ஒரு பொறாமையை கொடுக்குது. இதனால் இந்த ரெண்டு பேருமே ஒரு திட்டம் தீட்டிடுறாங்க. அந்த திட்டப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போகும்போதும் ஹப்ஸா அன்னை வீட்டுக்கு வரும்போதும் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி, யா ரசூலல்லாஹ், உங்கள் மேனியிலிருந்து ஒரு வித துர்நாற்றம் ஒன்று வருது அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் சாப்பிட்ட நிகழ்ச்சியை அந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தேன் சாப்பிட்டது தான் நம்முடைய மனைவி ரெண்டு மனைவிமார்களுக்கும் ஒரு திருப்தியை, ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு அந்த மனைவிமார்களுடைய திருப்திக்காக தனக்குத்தானே இனிமே நான் தேனே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தனக்குத்தானே தேனை ஹராமாக்கிடுறாங்க. ஆனால் சுபஹானல்லாஹ், உடனே அல்லாஹு தாலா வசனம் இருக்கிறான், சொல்றான், லிமத்து ஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, லிமத்து ஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, நான் ஹலாலாக்குனதை ஹராமாக்குறதுக்கு நீங்க யாருன்னு கேட்குறான். நான் உங்களுக்கு ஹலாலாக்குறத நீங்க எப்படி ஹராமாக்குறீங்க அப்படின்னு அல்லாஹு தாலா உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கண்டிக்கிறான். சுபஹானல்லாஹ். அப்போ இஸ்லாத்தில் ஒரு சட்டத்தை மாத்துறதுக்கோ கூடுதல் குறைவு செய்யறதுக்கோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமுமே கிடையாது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதனால இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு கொடுக்குற பாடம் என்னன்னா, நாம எதையுமே இஸ்லாத்துல நமக்கு ஹராமாக்கப்பட்ட எதையும் எந்த சமயத்திலையும் நமக்கு ஆகுமாக்கிக்கிறதுக்கோ அல்லது இஸ்லாத்தில் ஹலாலான ஒரு விஷயத்தை ஹராமாக்கிக்கிறதுக்கோ அல்லாஹ் எந்த இடத்துலையும் நமக்கு அனுமதி கொடுக்கல. அது ஒரு மிகப்பெரிய பாவமான காரியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.